உங்கள் கனவு இல்லங்களை நனவாக்கவும், நீங்கள் தற்போது இருக்கும் வீடுகளை நவீன முறையில் புதுப்பிக்கவும் மற்றும் அனைத்து வகையான கட்டிடங்கள் கட்டவும் மாடுலர் கிச்சன் மற்றும் இன்டீரியர் வேலைகளையும் சிறந்த முறையில் செய்து தரும் நெல்லையின் புகழ்பெற்ற ஈசா constructions, Maharaja Nagar, Tirunelveli. Nine double four two six two double five five nine.
இப்பொழுது எளிய முறையில் தனிஷ்க் நகையை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். தனிஷ்க் தங்க அறுவடை நகை சேமிப்பு திட்டம். Tanishq hotel Nainar shopping complex, பழைய பஸ் நிலையம் அருகில், junction, Tirunelveli. Cell nine seven five zero nine five two six one three. G S T மற்றும் இன்கம் டாக்ஸ் குறித்த நேரத்தில் ஃபைலிங் செய்ய மற்றும் அனைத்து விதமான அக்கவுண்டிங் அண்ட் ஆடிட்டிங் தேவைகளுக்கு தொடர்பு கொள்ளவும் Win Accounting Solutions Private Limited, S N High Road, Tirunelveli. Cell nine five eight five zero seven zero one two four.
ரெண்டாவது ஒரு காரியம் பாருங்க, நம்முடைய சமயம் சொல்கிறது, சனிதான் ஆயுள்காரகன். அவன் உங்களுக்கு சரியில்லை அப்படின்னா அதை சரிப்படுத்தக்கூடியது உங்கள் கையிலே தான் இருக்கிறது. வாழ்க்கையில நீங்க எதை மறந்தாலும் மறக்கலாம், மூச்சு விடுறதுக்கு கூட மறக்கலாம், ஆனா குலதெய்வ வழிபாட்டை மறக்கவே கூடாது. குலதெய்வ வழிபாடு இல்லாம ஆயிரம் முறை அல்ல லட்சம் முறை நம்ம கோயிலுக்கு வந்து லட்சக்கணக்கான மந்திரங்களை உச்சாடனம் செய்தாலும் பலன் இல்லை. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். சில பேர் என்னிடம் வந்து கேட்கிறார்கள், அம்மா குலதெய்வம் எங்களுக்கு தெரியல, என்ன பண்ணலாம்? இந்த குலதெய்வமே தெரியாதவங்க தென் மாவட்டத்துல ஒரு ஐதீகம் வச்சிருக்காங்க. என்ன தெரியுமா? சொரிமுத்தையனார் கோயிலுக்கு போவாங்க. அது அந்த வார்த்தை மருவி சொரிமுத்து ஐயனார்னு வந்துட்டே தவிர அது வெறும் சொரிமுத்து அல்ல, பொன் சொரிமுத்து ஐயனார் அவர் பேரு. பொன்னை சொரியக்கூடியவர். அவரை போய் வழிபாடு செய்தார். ஆனா ரொம்ப வேதனை, ஐயா மாதிரி ஆளெல்லாம் அங்க ட்ரஸ்டியா இருக்கணும். அந்த கோயில் எல்லாம் பராமரிப்பு இல்லாம இருக்கு இன்னைக்கும். அந்த தடிக்குள்ளே கிடந்து பராமரிப்பு இல்லாம இருக்கு. காட்டுக்குள்ள ஒரு ஜமீனுடைய கண்ட்ரோல்ல தான் அது இன்னும் இருக்கு. அருமையா இருப்பாரு சுவாமி அங்க. இந்த பொன் சொரிமுத்தையனார் கோயிலுக்கு மூணு சனிக்கிழமை போக சொல்லுவாங்க அந்த காலத்துல பெரியவர்கள். மூணு சனிக்கிழமை அவர்கிட்ட போய், ஐயா குலதெய்வத்துக்கெல்லாம் மூலாதாரமா இருக்கிறது நீங்க தான், எங்களுக்கு குலதெய்வம் தெரியல, எங்களுக்கு எப்படியாவது குலதெய்வத்தை காட்டி கொடுங்கன்னு மூணு சனி விரதம் இருந்து மூணு சனிக்கிழமை அந்த கோயிலுக்கு போய் நல்லெண்ணெய் தீபம் ஏத்தி வழிபாடு பண்ணிட்டு வந்து நாலாவது சனிக்கிழமைக்குள்ள அவர் கனவுல வந்துருவாரு. உங்க குலதெய்வம் யாரோ அது உங்க குடும்பத்துல யாருக்காவது ஒருத்தருக்கு கனவுல வரும். இப்படி கனவுல வந்தது உண்டு, கனவுல வரும். அதை வச்சு நீங்க தெரிந்து கொண்டு வழிபாடு செய்யலாம். இல்லம்மா அதுல அவ்வளவு திருப்தி எப்படி வரும், அதை எப்படி நம்புறது? சில பேர் கேட்பார்கள், நம்புறவனுக்கு தானே கடவுள், நம்பாதவனுக்கா கடவுள்?
குலதெய்வமே எங்களுக்கு தெரியல. நிறைய ஹைவேஸ் ரோடு அதெல்லாம் விரிவாக்கம் பண்ணதுல நிறைய குலதெய்வ கோயில்கள் காணாம போச்சு. சில பேரு ஒரு மைல்கல்ல கூட சேலை கட்டி வழிபாடு செய்தவர்கள் எல்லாம் உண்டு. இதுதான் நாங்க வழிபட்ட தெய்வம்னு. தப்பு இல்லை, அவன் அவன் நம்பிக்கை. ஒருத்தருக்கு ஒரு விஷயத்துல நம்பிக்கை இருக்குன்னு சொன்னா அந்த நம்பிக்கைய பழி சொல்றதுக்கு இன்னொருத்தருக்கு எந்த விதமான ரைட்ஸும் கிடையாது. எனக்கு ஒரு விஷயத்துல நம்பிக்கை இருக்கு, விட்டுரு. நான் இந்த புத்தகத்துக்குள்ள சிவபெருமான் இருக்காருன்னு நம்புறேன், அதை எப்படி இந்த புத்தகத்துக்குள்ள நோட்டீஸுக்குள்ள சிவபெருமான் இருப்பான் நீ ஏன் கேட்கிற? எனக்கு அதுல நம்பிக்கை இருக்குது. யாருடைய நம்பிக்கையிலும் யாரும் தலையிடாமல் யாரையும் புண்படுத்தாமல் வாழ்ந்தால் சேமம். அதான் உண்மையான வழிபாடு என்னை பொறுத்த வரைக்கும். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ஒத்து உரிமையுடையவர் யாவர் அவர் உள்ளம்தான் எம்பெருமான் சுத்த சித்துருவாய் நடம்பெழியும் இடமென நான் தெளிந்தேன் என்று சொன்னாரா இல்லையா வள்ளல் பெருமான்? எது வேண்டுமானாலும் இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த நம்பிக்கையாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அதில் வேறுபாடு இருக்கலாம். எனக்கு பிடிச்சிருக்கு, நீ தயவுசெய்து தலையிடாத, விட்டுரு, அது போதும். அம்மா இது எப்படிம்மா மூணு வாரம் கோயிலுக்கு போய் கனவுல வரணுமே, நம்பிக்கையோட இருக்கணும். கனவுல வருவாரா வருவாரான்னா வரமாட்டார். இன்னொரு சூட்சமம் நம்முடைய சமயம் சொல்லி கொடுத்தது, குல தெய்வம் தெரியல. குலதெய்வமே தெரியாதவனுக்கு குலதெய்வம் யாரு தெரியுமா? எங்க அப்பா ஆண்டி முருகன். முருகன் தான் குலதெய்வம். குரு இல்லாதவனுக்கும் அவன் தான் குரு, குலதெய்வம் தெரியாதவனுக்கும் அவன் தான் குலதெய்வம். சரி, இதை தாண்டி வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா, எனக்கு குலதெய்வம் தெரியும்னு சொல்றவங்க ஒரு நாள் அவரை மறந்து விடாதீர்கள். முதல் வழிபாடு உங்க வீட்டுல குலதெய்வத்துக்கு தான் இருக்கணும். முதல் படையல் குலதெய்வத்துக்கு தான் இருக்கணும். ஒரு சின்ன பொங்கல் செஞ்சா கூட முதல் படையல் குலதெய்வத்துக்கு தான் இருக்கணும். இல்லம்மா குலதெய்வமே தெரியல, என்ன பண்ணலாம்? என் வீட்டுல எனக்கு அனுகிரகம் இல்லாம இருக்கு, நோயோட போராடுறோம், கடனோட போராடுறோம், எங்க போனாலும் உங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்றாங்க. பிரசன்னம் பார்க்கிற இடத்துல சில இடத்துல உண்மையா இருக்கு, சில இடத்துல அது தவறி போகிறது. என்ன பண்றது? ஒண்ணும் செய்ய வேண்டாம். உங்களுக்கு குலதெய்வம் தெரியலங்கிறது எவ்வளவு தூரம் உண்மையோ அதை விட பன்மடங்கு உண்மை உங்க மூதாதையர்கள் ஏதோ ஒரு தெய்வத்தை கையெடுத்திருக்கணும்ல, அது என்னன்னு மட்டும்தானே உங்களுக்கு தெரியல. தெரிஞ்சுதான் கையெடுக்கணும்னு அவசியம் இல்லை. என்ன செய்யணும் தெரியுமா? ஒரு செம்பு தட்டு வாங்கணும். ஒரு செம்பு தட்டு வாங்கி ஒரு செம்பு பாத்திரத்தை அது மேல வச்சு தண்ணி ஊத்தி வச்சு சந்தனம் குங்குமம் இட்டு மலர் மாலை அணிவித்து ஒரு சின்ன மல்லிகைப்பூவோ இல்ல அரளிப்பூவோ இல்ல செவ்வரளி பூவோ இல்ல செவந்தி பூவோ தூக்கி அந்த கலசத்து முன்னாடி தூப தீபம் காட்டி ஓம் குல தேவதாய நமக, ஓம் குல தேவதாய நமக, ஓம் குல தேவதாய நமகன் இருபத்தேழு முறை சொல்லுங்க.
உங்களுடைய மூதாதையர்கள் வழிபட்ட குலதெய்வம் உங்களுக்கு அனுகிரகம் செய்ய ஆரம்பிக்கும். சத்தியம், சத்தியமான வாக்குது. சொற்பொழிவு நடத்தும் போது ஒரு இடத்துல இதை சொன்ன நெய்வேலியில அவர் சொன்னார், என் பொண்ணுக்கு முப்பத்தி ஏழு வயசாகுதுமா, நானும் போகாத கோயில் இல்லை, சொல்லாத மந்திரம் இல்லை, செய்யாத யாகம் இல்லை, குழந்தைக்கு இன்னும் கல்யாணம் ஆக மாட்டேங்குது. குலதெய்வத்தை போய் வழிபாடு பண்றீங்களா? வருஷத்துக்கு ஒரு தடவையாவது பங்குனி உத்திரத்தை அன்னைக்காவது குலதெய்வம் கோயிலுக்கு போனது உண்டான்னு. குலதெய்வமே தெரியாதேம்மான்னு. அவர் அவ்வளவு தூரத்துல இருந்து இங்க சொரிமுத்தையனார் ஆலயத்துக்கு வர முடியாது. குலதெய்வம் எனக்கு தெரியலன்னாரு. ஒண்ணும் இல்லை, ஒரு செப்பு தட்டு வாங்கி, செம்புக்கு தான் அந்த சக்தி அதிகம். நீங்க செல்வந்தரா இருந்து தங்கத்துல கூட வாங்கலாம், இதுக்கு அது பயன்படாது. செம்பு தட்டு வாங்கி செம்பு பாத்திரத்துல தண்ணி வச்சு அதுக்கு மலர்கள் அலங்கரித்து தீபதூபம் காட்டி ஒரு ரெண்டு கல்கண்டு, ஒரு ரெண்டே ரெண்டு பழம், காம்பு பிக்காம ரெண்டு பழம் வச்சு இருபத்தி ஏழு முறை ஓம் குலதேவதாய நமக, ஓம் குலதேவதாய நமகன் தொடர்ந்து சொல்லுங்க ஐயா. நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு நல்ல வழியை காட்டும் என்று சொன்னேன். நாட்கள் இருபத்தி மூன்று கூட தாண்டவில்லை. தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொன்னார், அம்மா என் பொண்ணுக்கு கல்யாணம் பிக்ஸ் ஆயிட்டுமான்னு சொன்னார். எனக்கு அப்படியே அழுகையா வந்துருச்சு. என்னையா சொல்றீங்க? ஆமாம்மா, எங்கேயும் போல, எல்லா ஜோசிடர் நூல்களையும் தூக்கி ஓரமா வச்சுட்டு இந்த பரிகாரத்தை தான் செஞ்சிருக்கேன். கேலண்டர்ல டேட்டு குறிச்சிருக்கேன். இருபத்தி மூணு நாள் கூட ஆகல, நல்ல வரனா அமைந்தது மட்டும் இல்லை, எனக்கு இப்ப கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு வசதி இல்லைன்னு சொன்னேன். எந்த வசதியை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், நகையை போட்டு கல்யாண செலவையும் நாங்களே பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், பொண்ணை கொடுத்தா போதும்னு கேட்டு வந்திருக்காங்கம்மான்னு சொன்னா எவ்வளவு பெரிய அற்புதங்களை எல்லாம் செய்யக்கூடியவன் இறைவன் தெரியுமா? சாதாரணமானவன் அல்ல. இந்த குலதெய்வ வழிபாடுதான். நோய் நொடியால சில பேர் பாடாப்படுறோம், நோய் நொடியால சில பேர் படாத பாடுபடுறோம். அந்த நோய் நொடி நீங்கணுமா குலதெய்வத்தை கையெடுக்கணும். குலதெய்வம் தான் மற்ற தெய்வங்கள் நமக்கு அனுகிரகம் செய்வதற்கு கதவுகளை திறந்து வைக்கும். அதில் ஒன்று மாற்று கருத்தே இல்லை. யாரெல்லாம் குலதெய்வ வழிபாடு சரியாக செய்கிறீர்களோ, ஒரு அன்னத்தை எடுத்து ஒரு பிடி வாயில வைக்கும் போது குலதெய்வ ஞாபகம் வரணும், பித்திருக்கள் ஞாபகம் வரணும். சனியினுடைய கொடூரத்திலிருந்து நீங்கள் முழுமையாக விடுபடலாம். அகத்திக்கீரை கொடுக்கறது அதுக்கப்புறம், எள்ளும் தயிர் சாதமும் கொடுக்கறது அதுக்கப்புறம், எள்ளு தீபம் ஏத்துறதெல்லாம் அதுக்கப்புறம். பைரவருக்கு போய் பூசணிக்காயில தீபம் ஏத்துனா சனி கிட்டே வரமாட்டார், அது அதுக்கப்புறம். நிறைய பேர் இப்ப என்ன செய்கிறார்கள், வாழைப்பழத்தை வாங்கி அந்த வாழைப்பழத்தை ரெண்டா கட் பண்ணி கொஞ்சம் பழத்தை தோண்டிட்டு அதுல நல்லெண்ணெய் ஊத்தி ஆஞ்சநேயருக்கு விளக்கு போடுறாங்க, ஸ்ரீராம ஜெயன் சொல்றாங்க.
நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஆனா இதெல்லாம் செய்யறமே, இந்த கைங்கரியங்களோடு சேர்ந்து பிரதானமான கைங்கரியம் என்னது? மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள், மனதை நிம்மதியாக வைத்துக் கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும்னு நினைங்க, நல்லதே தான் நடக்கும். பாசிட்டிவாவே நினைப்போம், பாசிட்டிவான விஷயங்கள் தான் வாழ்க்கையில நமக்கு நடக்கும். ஆக குலதெய்வ வழிபாடு சனியினுடைய கொடுமையிலிருந்து நம்மை விலக்கி காக்கும். மூணாவது என்ன சொன்னாங்க தெரியுமா? சனி யாரை போய் வேகமா பிடிச்சு படாத பாடுபடுத்துவானா, எவன்லாம் பெரியோர்களை மதிக்கலையோ அவனை பூரா சனி புரட்டி எடுப்பானா. பெரியோர்களை மதிக்காதவனெல்லாம் சனி என்ன செய்வான்? ஓட ஓட விரட்டுவான், தப்பவே முடியாது. எத்தனை சனீஸ்வரன் கோயிலுக்கு போனா, குச்சனூர் போனாலும் சரிதான், திருநள்ளாரே போனாலும் சரிதான், சனீஸ்வரன் டேய் உன் கதை எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டியா? எவனையாவது உன் வயசுல மூத்தவனை நீ என்னைக்காவது மதிச்சிருக்கியா? உனக்கு என் ஆசீர்வாதம் ஒரு நாளும் கிடையாதும்ப. பெரியோர்களை மதிக்கணும். பெரியோர்களை இந்த காலத்துல எல்லாம் நமக்கு பிடிக்குது பிடிக்கல ஒரு விஷயத்தை ஐயா மாதிரி பெரியவங்க சொன்னா சரிதான் ஐயா செஞ்சிடலாம். செய்ய முடியுமா முடியாதாங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். முதல்ல செஞ்சிடலாம்னு சொன்னோன்னா அவங்க மனசு குளிந்துரும். சரி செய்யுங்க, நல்லா இருக்கும். ஏன் நமக்கு என்ன தவறான விஷயங்களை யார் சொல்லிக் கொடுக்க போறாங்க? இன்னைக்கெல்லாம் பெரியவர்களை மதிப்பதற்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம கற்றுக் கொடுத்திருக்கோமா? உங்க மனசாட்சியில கை வச்சு சிந்திங்க. பெரியவர்களை மதிப்பதற்கு நாம கற்றுக் கொடுத்திருக்கோமா? ஒரு காலத்துல குடும்பம் இருந்தா சண்டை வரத்தாங்க செய்யும், குடும்பம் இருந்தா பிரச்சனை வரத்தான் செய்யும். என்ன சண்டை வந்தாலும் பேர குழந்தைகளும் சரி பேத்திகளும் சரி தாத்தா பாட்டி கூட சமாதானமா அன்பா அரவணைப்போட இருப்பாங்க. அதுல யாரும் தலையிட மாட்டாங்க, மருமகளோ மகனோ தலையிட மாட்டாங்க. ஒரு சின்ன மனசா வந்து தாத்தா பையனை தூக்கி பேரனை தூக்கி கையில வச்சிருந்தா உள்ள கூட்டிட்டு போய் நொங்க பிரிக்க நம்ம யாரு கேட்டுட்டு நீ அவர்கிட்ட போன, எனக்கு அவருக்கும் பகை, ஆடு பகை குட்டி உறவா பழமொழி பேசுறோம் இன்னைக்கு. பெரியவர்கள் மனதை நோகடித்து விட்டு எத்தனை LATCHARTCHANI பார்த்தாலும் புண்ணியம் இல்லை.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.